எந்தெந்த மாவட்டத்துல கனமழை ரொம்ப அதிகமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. கனமழை தீவிரமாகும் மாவட்டங்கள் நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி, திண்டுக்கலுடைய மேற்கு பகுதியில மட்டும்தாங்க இந்த மழை பொழிவு ரொம்பவே தீவிரமா இருக்க போகுது அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல. அப்ப மற்ற மாவட்டங்கள்ல மழையே பெய்யாதா அப்படின்னா கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். வானிலை அறிக்கையை முழுமையா கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. கன முதல் மிக கனமழை வரை தீவிரமாக இருக்கக்கூடிய மாவட்டம் நீலகிரி மாவட்டம் தான். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம எத்தனை சென்டிமீட்டர் வந்து மழை வந்து பதிவாகியிருக்கு அப்படிங்கிற தகவல் வந்து நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். நீங்க வந்து மாலை நேரங்கள்ல வானிலை அறிக்கையை கேட்டீங்கன்னா தெரியும், கடந்த 24 மணி நேரத்துல எத்தனை சென்டிமீட்டர் நமக்கு மழை பொழிவுலாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப கடந்த 24 மணி நேரத்துல திருநெல்வேலி மாவட்டங்களிலும் மழை கனமழை வந்திருக்கு. இப்ப நாலுமுக்கு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் ஒரு சில இடங்கள்ல நம்ம கனமழையினுடைய தீவிரம் அதிகமாகவே பதிவாகிட்டு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளில் 8 முதல் 12 சென்டிமீட்டர் மழை வரை ஒவ்வொரு நாளும் பதிவாகிட்டே தாங்க இருக்கு. நீலகிரி மாவட்டங்கள், கோயம்புத்தூர் மாவட்டம், அதுக்கப்புறம் திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதிகள், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி என பல்வேறு பகுதிகளில் 3லிருந்து 12 சென்டிமீட்டர் மழை வரை நாளுக்கு நாள் பதிவாகிட்டே தான் இருக்கு. மழை விட போறதே கிடையாது. மாத இறுதி வரைக்கும் உறுதியாக கனமழையானது நிச்சயமா வெளுத்து வாங்கிரும். நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மேற்கு பகுதி, திண்டுக்கலுடைய மேற்கு பகுதி, இந்த பகுதிகள் எல்லாமே நமக்கு நிச்சயமாக 100% மழை வாய்ப்பு உறுதியாக இருக்கும். அப்போ மற்ற மாவட்டங்களை பத்தி இப்ப நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தமிழ்நாட்டின் மற்ற மாவட்டங்களில் பகுதியாக லேசானது முதல் மிதமான மழை வரை மட்டுமே எதிர்பார்க்க முடியும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இந்த உள் மாவட்ட பகுதிகள், கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட இடங்கள் எல்லாம் கனமழை, மிக கனமழை ரொம்ப தீவிரமா இருக்காது, மிதமான மழையாக இருக்கும். அதுவும் இரவு நேரங்கள்ல பகுதியா இருக்கும். அதாவது ஏதேனும் ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் இந்த மழை வாய்ப்பையும் அதிகமா பார்க்க முடியுமே தவிர மாவட்டத்துல எல்லா பகுதிகளுக்கும் கனமழை தீவிரம் ஆகாது. அதனால 100% உள் மாவட்டங்கள், கடலோர டெல்டா பகுதிகளுக்கு மழை எதிர்பார்க்க முடியாது. அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு பகுதியாக மிதமான மழை பொழிவுங்கிறது நிச்சயமாக பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலும் பகல்ல வெயில் வர தொடங்கும். அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு பகல் நேரங்களில் வெயில் காணப்படும். மாலை மற்றும் இரவு நேரங்களில் பகுதியான மழை தான். ஏதேனும் ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் அந்த லேசானது முதல் மிதமான மழை இருக்குமே தவிர மாவட்டத்துல எல்லா பகுதிகளுக்கும் கனமழை 100% கொட்டி தீர்க்காது. மேற்கு தொடர்ச்சியில மட்டும்தான். இப்ப சொன்ன இந்த மாவட்டங்கள் 6 மாவட்டங்கள் சொல்லியிருக்கோமா, இது கூட நம்ம சேர்த்து திருநெல்வேலி நம்ம சேர்த்து கொள்ளலாம். திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதிகள் மொத்தம் ஒரு 7 மாவட்டங்கள்ல மட்டும்தான் தினந்தோறும் நமக்கு மழை பொழிவுகளை தீவிரமாக நம்ம எதிர்பார்க்க முடியும். அடுத்து வரக்கூடிய நாட்களும் இந்த இடங்களுக்கு தான் அதிக மழையும் கிடைக்கும். ஆகவே டெல்டா பகுதிகள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டம். ஏதேனும் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே ஒரு லேசானது முதல் மிதமான மழையாக இருக்கும். மற்றபடி மிக கனமழையோ அதி கனமழையோ சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு எதிர்பார்க்க வேண்டாம், எதிர்பார்க்கவும் முடியாது. மழையும் தீவிரமாகாது இந்த பகுதிகளுக்கு. மிதமான மழை ஆனால் உறுதியா இருக்கும். ஒரு சில இடங்களில் விட்டு விட்டு அவ்வப்போது இரவு நேரங்கள்ல தான். அதுவுமே வந்து நிறைய பேர் காலை மற்றும் பகல்ல வருமானு கேட்குறீங்க. இரவு நேரங்கள் மட்டும்தான் இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது பகுதியாக மிதமான மழையாக இருக்கும். அடுத்ததாக தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டங்கள்ல பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம். ராமநாதபுரம், தூத்துக்குடியில மழை சற்று சில இடங்களில் மட்டுமே ஆங்காங்கே அவ்வப்போது கனமழையாக இருக்கும். நிறைய பேர் 24 மணி நேரமும் எங்களுக்கு மழை வரணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்க. அப்படிலாம் நம்ம நாள் முழுவதும் கனமழைக்கான வாய்ப்பு தென் மாவட்டத்துல கிடையாது. வரக்கூடிய மழையை நமக்கு ஒரு அரை மணி நேரத்துல இருந்து 1 மணி நேரம் வரைக்கும் தான் அதிகபட்சமாக நம்ம தென் மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியும். அதனால அதிக நேரம் மழை பொழிவு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஒரு குறுகிய நேரம் மழை பொழிவு தான். அதாவது குறிப்பாக ஒரு கனமழையாகவே இது வந்து எதிர்பார்க்கப்படுது. ஆகவே ஒவ்வொரு நாளும் இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சியில தான் வந்து அதிகமாக இருக்கும். மற்ற மாவட்டங்களில் பகுதியாக மிதமான மழை மட்டுமே காணப்படும். மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடக மாநிலங்களிலும் மிக கடுமையான கனமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். நிச்சயமாக மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவு கணிசமாக அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு வரும் நாட்களிலும். நீங்க நண்பர்களே மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.